ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி இறால் தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வெங்காயம், பூண்டு, அப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு, பட்டை, லவங்கம், மஞ்சத்தூள், அப்புறமா தக்காளி. பார்த்திங்கன்னா மையாத நாள் வேவாமல் ஹார்டாக இருக்கனால நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சி ஊற்றிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம கடாய் இதோ பாருங்கள், இதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
சத்தத்துக்கிட்ட எல்லாமே எடுத்து கொடுத்து உட்காருங்க.
இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே ஆடின மல்லாட்டை எண்ணெய், இதுதான் நம்ம இன்றைக்கி ஊற்ற போகிறோம். நம்ம இப்போ ஊற்றலாம் எண்ணெயை. நம்ம எண்ணெயை ஊற்றிட்டோம். எண்ணெய் கொதிச்சோடனே நம்ம பட்டை லவங்கம் தான் போட போகிறோம். பட்டை லவங்கத்தை போட்டுக்கலாம். சும்மா ரெண்டு ரெண்டு தான், ஒரு பட்டை ரெண்டு சின்ன பீஸு, அப்புறம் லவங்கம் ஒரு 3 தான் போட்டிருக்கோம். அப்புறமா சோம்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையை தான் நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறோம். இதோ பாருங்கள், நல்லா பொரியுது. நம்ம இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டாக நம்ம இப்போ வெங்காயத்தையும் பூண்டையும் ஒன்றா சேர்த்து ஆட் பண்ணிட்டோம். சின்ன வெங்காயம் அப்புறமா பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் சேர்த்தே போட்டுக்கிட்டோம். சரி, நம்ம இதை நல்லா கிண்டிக்கலாம். இது வந்து ஒரு கோல்டு கலர் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போ நம்ம கரெக்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும் அதுக்காக. நெக்ஸ்ட் நம்ம இது கூட கொஞ்சம் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கிக்கலாம். சரி, இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
எங்கள் வீடியோவும்.
எங்கள் வீடியோலாம் பாருங்கள், எத்தனை பேரோ சமையலில் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்காமே செய்கிறாங்க. அவங்க வீடியோலாம் பார்க்குறீங்க. நாங்கள் எல்லாம் கரெக்டாக அந்த ஸ்டேஜுக்குரிய எல்லாத்தையும் நாங்கள் கரெக்டாக போட்டு செய்கிறோம். நீங்கள் ஆனால் எங்கள் வீடியோ சுத்தமாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? இதெல்லாம் வாங்கி இப்போ நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோமே, அதுக்கு போட்டாலுமே நாங்கள் இது ஒன்று ஒன்றுத்தையும் கஷ்டப்பட்டு தான் வாங்கி நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி எல்லாம் ஊற்றிக்கலாம். இதையும் நம்ம ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். எங்கள் வீடியோவை பார்த்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்ம ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். இதை பாருங்கள், எந்த கலரில் இருக்குதுன்னு யம்மியாக இருக்கும் போல் இருக்குது. எனக்கு ஆசை ஆசையாக இருக்குது. இது எனக்கு வந்து கிள்ளி போட்ட சாம்பாரும் ப்ரான் தொக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இது. இப்போ எங்கள் வீட்டில் கிள்ளி போட்ட சாம்பார் தான் வச்சுருக்குறாங்க. கிள்ளி போட்ட சாம்பாருக்கு நான் இப்போ சைட் டிஷ் பண்ணுறேன்.
சரி, நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு.
வீட்டில் அரைச்ச குழம்பு.
நம்ம இப்போ நெக்ஸ்ட்டாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது நாங்கள் வீட்டிலே அரைச்சி தான் போடுவோம். நாங்கள் எதுவுமே கடையில் வாங்க மாட்டோம். மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டு தான் நாங்கள் கடையில் வாங்குறது. மற்றது எல்லாமே நாங்களே வீட்டிலே செஞ்சுப்போம். ஏன்னா கடையில் வாங்குறதெல்லாம் இப்போல்லாம் நிறைய டிசீஸ்லாம் வருது கடையில் வாங்குறதுனால. அதில் கெமிக்கல்லாம் சேர்க்குறாங்க. அதனால் நம்ம எதையும் கடையில் வாங்குறதில்ல. அப்படியே எல்லாம் வீட்டிலே தான், வீட்டோடவே இருக்கிறோம் நாங்கள். இது நீங்கள் குட்டி பசங்களுக்கெலாம் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இறால போட்டுக்கலாம்.
எறா க்ளீன் பண்ண சொல்லு.
எறாவை பார்த்தீங்கன்னா எப்படி க்ளீன் பண்ணுறது, அதோட மேல் சைடு இருக்கும்ல,
உப்பு மஞ்சள் போடுறதெல்லாம் சொல்லு.
அது நம்ம எடுத்துட்டோன்னா, ஏன்னா அது வந்து ஒரு குடல் இருக்கும் அந்த இறாலோட மேல் சைடில் எப்படி சொல்ல, நல்லா வளைச்சிட்டு இருக்கும். இதோ இது மாதிரி வளைச்சிக்கிட்டு இருக்கும். அது பார்க்க அதில் இந்த இடத்துல ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அது வந்து குடல். அதில் நர நரன்னு மண் தான் இருக்கும்.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கணும். நாங்கள் நல்லா இருக்கிறோம். பாப்பா செய்திக்காக அவங்க அப்பா கூப்பிட்டாங்கன்னு போயிருக்கிறா. பாருங்கள், இறால் போட்டாச்சு. அதுலேயே தண்ணி வரும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சிடணும். பிள்ளைங்க ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்குறாங்கன்றதுக்காக அவளுங்க விரும்பி சாப்பிடுவாளுங்க இதை. ஆனால் சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார்னால் வித்து சாம்பார், காய் போடாத சாம்பார் வச்சுட்டு இது வந்து தொட்டுக்கிறதுக்காக இதை செஞ்சிகிட்ருக்குறோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா காலை சாப்பாடு அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டாங்க. அதனால தான் இப்படியே வேகட்டும் கொஞ்சம் நேரம். இறால்லாம் அதுவே தண்ணி விடும். உப்பு காரம் பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு கிரேவியாக நிறுத்திக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வதங்கியிருக்குது. சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த நேரத்தில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு எது சேர்க்கணுமோ சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த இறாவே தண்ணி விடும். நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. ரொம்ப நேரம் இதை வேக வைக்கவும் கூடாது. வேக வச்சா ரப்பர் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கிரேவியாக எடுத்துக்கலாம்.
இறக்கும்போது கொஞ்சம் மல்லித்தூள் தழை, மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். முடிஞ்சு போச்சு. இதோட பிள்ளைங்க சாப்பிடும்போது சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்னமும் சப்போர்ட் பண்ணணும். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நான் தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சாம்பார் சாதமும் இதையும் தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
இந்த சாம்பாரா?
கொஞ்சோண்டு இது.
வானல் சாதம்.
இது வந்து வானல் சாதமா?
வானல் சாதம்னா இறாவெல்லாம் எடுத்துட்டு கிரேவி எடுத்து அடுத்த பாத்திரத்தில் வச்சுட்டு வானல்லே சாதத்தை போட்டு பிசைஞ்சு. அப்போ சாப்பிடாத நீ. ஆளுக்கு சாதம்.
ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டு விடு.
சூப்பராக இருக்கும்.
வானம் சார் ரவுண்டு ஓட்டு சாப்பிடு. வாந்தி
வேணாம் வேணாம், சாதம் போட தானே வா நீ.
நல்லா இருக்கு வானல் சாதம். யாரா நல்லா இருக்குது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.
அப்புறம்.